Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு மூடி தேங்காய் வச்சு ரொம்ப சிம்பிளான சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் வச்சு எப்போவுமே நம்ம thaengaai burfi, தேங்காய் மிட்டாய்னு செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்குறேங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப வலுவலுப்பாக அரைச்சி எடுத்துட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜாரில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 10 பாதாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா இலகுனதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த நெய்யிலே இந்த தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் லைட்டாக நிறம் மாறி நல்லா வறுபட்டமான ஒரு 5 நிமிஷத்துக்கு கழிச்சு அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சேர்த்துன தேங்காவோட நிறம் மாறி நல்லா வறுபட்ட மணம் வருதுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பால் சேர்க்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பால் ஆரம்பத்தில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, பால் பத்தாத மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதனால இது கூட இனி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம சேர்த்துன இந்த பால்லையே இந்த தேங்காய் ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறுகி வரும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட முன்னாடி இருந்ததை விட இந்த பால் சேர்த்தி நல்லா வெந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா கிளறி விட்டுறலாங்க. இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இது கூட 1 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாங்க. கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். 100 கிராம் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பால் பவுடர் சேர்த்து கலந்து எடுக்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயோட இந்த பால் பவுடரெல்லாம் முழுசாக கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பவுடர் சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் இலகி வருங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கெட்டியாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கப்புறமா இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக, அதே சமயம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்துன அந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய் பொடியெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட இனிப்புக்காக ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கீங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பால் பவுடர் சேர்த்துருக்கோம். அந்த பால் பவுடரோட தித்திப்பெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்தி ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி கலர் எடுத்திங்கன்னா நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிக்குங்க. ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு கிளறி எடுத்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கிளறி எடுத்தோம்னா போதுங்க. சுவையான தேங்காய் பால்கோவா ரெடி ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் திரண்டு வரதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிக்கும் போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான தேங்காய் பால்கோவா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தேங்காய் பால்கோவா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.